வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
கணித பிரிவிலே மாவட்ட நிலை இரண்டை பெற்றிருக்கிறார். தேசிய நிலையிலே அல்லது நாடளாவிய ரீதியிலே
எங்களுக்கு கணக்கு செய்யக்கூடியதாக இருந்தால் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்ய முடியாமல் இருக்கும். அதால் வந்து அந்த விஷயம் வந்து எங்களோட கணித பாட புள்ளிகளை பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களுடைய பணிகளுக்கு என்பதற்கு அப்பால் யார் யாரையெல்லாம் இந்த வேளையிலே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பட்டியல் எப்படி இருக்கு?
இப்போ மற்றவர் நிறைய நேரம் படிக்கிறார், மற்றது அந்த இரவு இத்தனை மணி மட்டும் முழிச்சிருந்து படிக்கிறார், அந்த மாதிரி அவைண்ட முறையை பின்பற்றும் போது சில வழியில் அது எங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஒவ்வொரு விதமான அடைவு மட்டங்களுக்கு பின்னாக நிறைய விஷயங்கள் பேசப்படும். இந்த நிகழ்வு என்பது நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போலதான் தனியே இந்த பாடசாலையா அல்லது இவர்களா இந்த துறை சார்ந்தவர்களா என்பது கிடையாது. எல்லோருக்குமே இந்த தளம் என்பது களமாக எல்லோருக்குமே வாய்ப்பை கொடுக்கிறது. திரையில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கம் வாயிலாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற முடியும். அல்லது வேறு யாரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற ஆர்வம் இருக்கக்கூடியவர்களும் இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக உங்களுடைய பதிவுகளை செய்யுங்கள் அல்லது தொடர்பு கொள்ளுங்கள் என்ற விடயத்தை இப்போதும் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அகரன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியைச் சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் கணித பிரிவிலே மாவட்ட நிலை இரண்டை பெற்றிருக்கிறார். தேசிய நிலையிலே அல்லது நாடளாவிய ரீதியிலே நான்காவது நிலை அவருக்குரியதாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய இந்த பெறுபர்களுக்கு பின்னால் எவ்வாறான முயற்சிகள் இருக்கிறது?
உண்மையில வந்து இதில் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியை தாண்டி எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் மற்றது எனது பெற்றோர்கள் எல்லாருடைய பங்களிப்பும் மிக முக்கியமாக இருந்தது.
குறிப்பாக வீட்டு சூழல், வீட்டில் விரும்பினா நீங்கள் சொல்லலாம், வீட்டு சூழல் எப்படி இருந்தது, பாடசாலை சூழல் உங்களுக்கு எந்த அளவு தூரம் இதில் பங்களிப்பு செய்தது?
வீட்டில் வந்து எனக்கு என்னுடைய அப்பா அம்மா முழு முழு சப்போர்ட்டும் எனக்கு வழங்கியிருந்தவள். அதே மாதிரி பாடசாலையில் வந்து எங்களுக்கு க கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் பெரும்பாலும் பாடசாலைக்கு அவைகள் வராமல் விட்டு என்ற சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைவாக இருந்தது. அதை விட பாடசாலையில் படிப்பித்த ஏனைய ஆசிரியர்கள் கூட எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டையும் வழங்கியிருந்தவள். அதை தவிர எங்களுக்கு டியூஷன்ஸில் படிப்பித்த ஆசிரியர்கள் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தவள்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறையிலே ஆர்வம் இருக்கும். கணிதத்துறை மீது அகரனுக்கு ஆர்வம் பெறதுக்கு என்ன காரணம்?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கணிதத்தில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பொதுவாக அந்த மேத்ஸில் சின்னதுலேருந்தே அந்த மேத்ஸ் கணக்குகள் செய்கிறது அந்த மாதிரி அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதனால் நான் வந்து ஏழில் மேத்ஸ் படிக்கணுமென்று எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது.
அதை எப்படி சாத்தியப்படுது, எப்படி உங்களுடைய கல்வி முறை என்பது இருந்தது?
இப்போ முதல்ல நான் ஓ ஓஎல் படிக்கிற மட்டும் மேத்ஸ் வந்து அந்த மேத்ஸில் இப்போ ஓஎல் மேத்ஸுக்கும் ஏஎல் மேத்ஸுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்தது. அதால் இப்போ ஓஎல்ல படித்த மாதிரி ஏஎல்ல வந்து அதே மாதிரி படித்ததை தாண்டி அதில் ஒரு சின்ன மாற்றங்கள் இருந்தது. அதுக்கு எனக்கு ஆசிரியர்கள் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தவர்கள். அதே மாதிரி எனக்கு வீட்லேயும் அந்த சப்போர்ட் இருந்தது. அதை வச்சு இப்போ உதாரணத்துக்கு என்னென்ன புக்ஸ் ரிசோர்ஸ் எப்படி அந்த புக்ஸ் என்னென்ன புக்ஸ் செஞ்சால் நல்ல அந்த மாதிரியான விடயங்கள் வந்து தெரிஞ்சு கொண்டனூடாக வந்து ஓரளவுக்கு என்ன தயார்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
கற்றல் முறைகள் தான் பிரதானமாக இந்த பரீட்சையினுடைய பெறுபவர்களில் செல்வாக்கு செலுத்தும். அவர்கள் இருவரும் வெவ்வேறு தளங்கள் சார்ந்தவர்கள். நீங்கள் ஒரு கணிதத்துறை சார்ந்தவர். உங்களுடைய கற்றல் முறை எப்படிப்பட்டது?
இப்போ கணிதத்துறையில் வந்து மேத்ஸ் வந்து அந்த உயிரியல் துறையிலிருந்து வேறுபட போகிற பாடம். இப்போ அந்த கணித பாடத்தை வந்து கற்கிற முறை வந்து வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா இப்போ நாங்கள் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு பயிற்சிகள் எடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து புள்ளிகளை தீர்மானிக்க போகுது. ஏன்னா நாங்கள் எவ்வளவு டை குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அந்த கணக்குகளை செய்து முடிக்க வேண்டிய தேவை இருக்கும். இப்போ தச்சில் நாங்கள் ப்ராக்டிஸ் அதுகள் குறைவாக இருக்கிற பட்சத்தில் வந்து எங்களுக்கு கணக்கு செய்யக்கூடியதாக இருந்தால் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்ய முடியாமல் இருக்கும். அதால் வந்து அந்த விஷயம் வந்து எங்களோட கணித பாட புள்ளிகளை பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீட்டில் இருந்திருக்கக்கூடிய ஆதரவு ஒவ்வொரு தளம் சார்ந்திருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் கணிதத்துறையை தேர்வு செய்யக்குள்ள வந்து என்ன சொன்னார்கள் வீட்டில்?
வீட்டில் வந்து எனக்கு பிடிச்ச துறையே தெரிவு செய்கிறதுக்கான வாய்ப்பு வீட்டில் இருந்தது. அதால் வந்து நான் கணிதத்துறை தெரிவு செய்ததை அவர்களும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
பாடசாலை சூழலுடைய கல்வி நடவடிக்கை சம்பந்தமாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆசிரியர்களுடைய பங்களிப்போ அல்லது ஒருவருடைய கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்பது ஒரு மாணவனுக்கு எப்போதும் கட்டாயம் தேவை. அதே போலதான் கற்றல் பாதிக்கப்பட்டுவிடும் என்று ஏனைய இணைப்பாட மீதான செயற்பாடுகள் இருந்து நீங்கள் ஒதுங்கி இருந்தீர்களா அல்லது அதிலே ஈடுபாடு இருந்தது?
நான் வந்து கிரேட் எயிட்டில் வந்து மிருதங்கம் பழ வலிக்கிட்டு நான் நான் வந்து ஆனால் ஏழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் அக்டோபர் நவம்பர் காலப்பகுதி மட்டும் மிருதங்கம் தொடர்ந்து பழகி கொண்டிருந்தேன் நான். அதுக்கு பிறகு வந்து ஒரு திரும்ப ஏழுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட வேண்டிய தேவை இருந்ததால் நான் அதை தற்போது இடைநிறுத்திட்டு இப்போ ஏழு முடிஞ்ச பிறகு திரும்ப பழகுறேன் நான்.
சரி, பெறுபேறு உங்களுடைய தரநிலைகள் எதிர்பார்த்தது வந்திருக்கிறதா, எதிர்பாராமல் இருந்திருக்கிறது?
எதிர்பாராது ரெண்டும் கலந்த மாதிரி.
பெறுபேறு வந்த அந்த நேரம் எப்படி இருந்தது?
ஒரு அந்த பெறுபேறு வெளியாகி இருந்தவுடன் ஒரு சிறு பதட்டம் இருந்தது. பிறகு பார்த்தவுடன் வீட்டில் எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஓரளவு சந்தோஷமாக இருந்தது.
இந்த பெறுபேறுகளுக்கு பின்னாக குறிப்பாக பொறியியல் துறை, அனைத்துறையோ வெவ்வேறுபட்ட வளர்முக நாடுகளுக்கு தான் போக வேண்டிய தேவை சில துறைகளை பொறுத்தவரை இருக்கிறது. உங்களுடைய பணிகளுக்கு என்பதற்கு அப்பால் யார் யாரையெல்லாம் இந்த வேளையிலே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பட்டியல் எப்படி இருக்கு?
ஓ முதலாவது வந்து நாம் பேரண்ட்ஸுக்கும் அதே மாதிரி எனக்கு கல்வி கற்பித்த பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி டியூஷன் சர்ஸ், மற்றது என்னுடைய உறவினர்களுக்கும் முக்கியமாக நான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணது முதல்ல நண்பர்கள். ஏனென்றால் வித்தியாசம் வித்தியாசமான கேள்விகள் மூலம் என கேள்விகள் எல்லாம் என்னோட ஷேர் பண்ணி செஞ்சிருந்தார்கள்.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வசதி இருந்தது. அந்த வகையில் நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
நிறைய பேருக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு வெற்றிகரமான அல்லது அவர்களுடைய பல பேர் எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுதல், ஒரு முறை பெறுபேறு வரவில்லை என்று தோற்று போயிருந்த பல பேருக்கான வாய்ப்புகள், அதாவது நிகழ்ச்சியை பார்த்த அப்புறம் நாங்கள் திருப்பி பரீட்சைக்கு தயாராகினாங்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய நிறைய வார்த்தைகள் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியினுடைய காரணமாக பார்க்கலாம். நீங்க அப்படியானாக்கள் நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? அடுத்த தலைமுறை அடுத்தடுத்த வருடங்களிலே பரீட்சைக்கு தயாராகக்கூடியவர்கள்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து இப்போ படித்தது விளங்குறதுக்கு வந்து வித்தியாசமான ஸ்டைல் இருக்கும். இப்போ அவர்கள் வந்து அவர்களுக்கே உரித்தான ஸ்டைலில் படிக்கும்போது தான் அவைண்ட அவைகளால் அந்த விடய விடயங்களை விளங்கி கொள்ள மா கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மற்றவர் ஒரு மாதிரி வித்தியாசமான முறையில் பின்பற்றி கொண்டு போவார். சில பேர் வந்து இன்னொரு வித்தியாசமான முறையில் அவைகள் படித்து கொண்டிருப்பினும். அப்போ எனக்கு எந்த முறையில் நான் பொருத்தமாக இருக்குமென்று தெரிவு செய்கிறேனோ அந்த மெத்தட் தான் உண்மையில் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ மற்றவர் நிறைய நேரம் படிக்கிறார், மற்றது அந்த இரவு இத்தனை மணி மட்டும் முழிச்சிருந்து படிக்கிறார், அந்த மாதிரி அவைண்ட முறையை பின்பற்றும் போது சில வழியில் அது எங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த வழி அந்த வகையில் வந்து சில வழியில் அவைகளுக்கு அது ஒரு பாதிப்பாக இருக்கலாம். முதல்ல அவைகள் எந்த மாதிரி மெத்தடில் அவைகள் படிக்க விரும்பினோன்றது அவைகள் தெரிவு செய்கிறது நல்லது.
சரி, ஒவ்வொரு பரீட்சை பெறுபவர்கள் அது காப்போது சாதாரணமோ திறமைந்து வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம், நான் என்னுடைய இலட்சியம் இது இதுவாகத்தான் போக போறேன்னு சில வேளை சொல்லியிருப்போம். அப்படி சொன்ன இலட்சியத்துக்கு வந்து அந்த விஷயம் ஒன்றுமே சொல்லவில்லையா முன்பு நீங்கள்?
முன்பு சொல்லவில்லை. ஆனால் சின்ன சிறு வயது முதலே மேத்ஸ் படிக்கணும், இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
அது இன்றைக்கு நனவாக இருக்கிறது. வீடு, குடும்பம் சார்ந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இது இந்த வெற்றியை எப்படி பார்க்கிறார்கள்?
எல்லாரும் மிகவும் இந்த விஷயத்தில் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ உண்மையில் அம்மா அம்மா அப்பா எல்லாம் மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அவைகள் ரிசல்ட் பார்த்த உடனே அவைகளுக்கு மிகவும் அவைண்ட மகிழ்ச்சி சொல்ல இயலாத அளவுக்கு இருந்தது.
இது மாத்திரம் வெற்றி கிடையாது, இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய தளங்களில் உங்களை நீங்கள் நிறுவ வேண்டும், அந்த இடத்துல வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். ஒவ்வொருவருக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் அல்லது ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் தூண்டப்படுகிற போது அதன் மூலமாக கிடைக்கிற வெற்றிகள் என்பதும், வெற்றிகள் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய இவ்வாறான பெறுபேறுகள் என்பதும் இன்னும் நம் இனத்தை, நம் சமூகத்தை, நம் ஊர் சார்ந்தவற்றை, நம் சார்ந்தவற்றை இன்னும் அதிகமாக உலகுக்கு சொல்வதற்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. அது போன்ற இளையவர்களை இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கும். இவர்கள் போன்ற கதைக்களம் உள்ளவர்கள் நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.